ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, ஆண்டவருடைய கிருபை இருக்கிற நாளாக நிச்சயமா இருப்பதாக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிக்கும் போது இங்கு வேதம் சொல்லுகிறது, தாவீது அருளின நிச்சயமான கிருபைகளை உனக்கு நித்திய உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் தாவீதோடு கூட இருந்த ஒவ்வொரு கிருபைகளை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். வேதத்துல நம் சங்கீதத்துல பார்க்கும்போது தாவீதோடு கூட ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணினார் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் அநேகரால புறக்கணிக்கப்பட்ட தாவீதை ஆண்டவர் ஆசீர்வதித்து ஒரு ராஜாவாய் உயர்த்தினார். இந்த நாளில ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். மகனே, மகளே, நான் உனக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆசீர்வாதமான வார்த்தைகளை ஆண்டவர் பேசுகிறார். இந்த வருடத்துல முழுவதுமாய் நான் கடந்து விட்டேன், இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கிறது, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் நடக்கவில்லையே, ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று ஒரு கசப்பான சூழ்நிலைகளில நீங்கள் போய்கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீது அருளின உடன்படிக்கையை நிச்சய உடன்படிக்கையாய் ஏற்படுத்துவேன், அவரோடு கூட நான் இருந்தது போல உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். நிச்சயமாய் முடிவில்லாத அழியும் வரை இருக்கிற உடன்படிக்கையாய் நான் ஏற்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். சோர்ந்து போகாதீர்கள், கலங்கி போகாதீர்கள். இந்த ஆசீர்வாதம் நடக்கவில்லையே, ஏன் தேவன் எங்களை மறந்தாரோ என்று சில சூழ்நிலைகளினால் நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். மகனே, நான் உன்னை அறிந்திருக்கிறேன், உன்னை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்து இருக்கிறேன், நிச்சயமாகவே நீ எதிர்பார்த்திருக்கிற முடிவை தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை தேற்றுகிறவராய் இருக்கிறார். ஒருவேளை வியாதி என்ற கஷ்டத்துல நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? மனக்கவலையோடு கூட இருக்கிறீர்களா? ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறார். தாவீதை ஆசீர்வதித்த தேவன், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையில இருந்த தாவீதை உயர்த்தி ராஜாவாய் மாற்றின தேவன் இந்த நாளில் உங்களோடு கூட என்னோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நித்திய கிருபையை உடன்படிக்கையை நான் ஏற்படுத்துவேன், உங்களை ஆசீர்வதிப்பேன், உங்களை நான் நினைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளில உங்களை தேற்றுகிறவராய் இருக்கிறார். மனம் பதறி போகாதீர்கள், கலங்கி போகாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் ஆண்டவர் உங்களை உயர்த்துவதற்கு அவருக்கு லேசான காரியம், உயர்த்த அவரால முடியும். நிச்சயமாய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிடம் கண்களை மூடி செபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தாவீது அருளின நிச்சய கிருபைகளை நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்துவேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, அவருடைய கிருபை எங்களை விட்டு விலகாம இருக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். எங்களோடு கூட இணைந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டு செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட உம்முடைய கிருபை இருப்பதாக ஆண்டவரே. ஒரு உடன்படிக்கை நீங்க பண்ணுங்கன்னு செய்யுங்க அப்பா. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று அவர்களை திடப்படுத்துங்க. என்ன காரியத்துல சோர்ந்து போய் கலக்கத்தோடு ஏக்கத்தோடு ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல நாடி வந்திருக்கிறார்களோ, தேடி வந்திருக்கிறார்களோ, அதை நீங்க நிறைவேற்றுங்க நாங்க செபிக்கிறோம் அப்பா. நீங்க அவர்களோடு கூட இருக்கிறேன் என்பதை நிரூபியுங்கப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க, அவர்களை பலப்படுத்துங்க. நீங்க அப்படி செய்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்துல எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.